குமரன் புகழ் பாமாலை. ஸ்ரீ சிவயோகி பெருமாள் சுவாமிகள், இஞ்சிமேடு. முருகன் புகழ் பாமாலை. வேலும் மயிலும் துணை. இமகிரி நின்ற இறையே வருக. உமா மகேஸ்வரன் குமரா வருக. அசுரரை வென்ற அறுமுகா வருக. அஞ்சேல் என்ற ஐயா வருக. அஞ்சேல் என்ற ஐயா வருக. சுடர்வேல் தாங்கிய சூரனே வருக. நடமிடு மயிலோன் முருகா வருக. ஒடியிடை வள்ளி மணாலா வருக. தடை பல தகர்த்த தீரனே வருக. தடை பல தகர்த்த தீரனே வருக. பைந்தமிழ் வித்தக பண்பே வருக. சிந்தையில் நின்ற சீலனே வருக. தந்தை கருளிய தகையே வருக. அந்தம் கடந்த அழகனே வருக. அந்தம் கடந்த அழகனே வருக. அறுபடை வீடுடை அமுதே வருக. எழுசுரம் படைத்த எழிலே வருக. ஓமெனும் ஒளியின் உயிரே வருக. காம குரோதம் கலைந்தாய் வருக. காம குரோதம் கலைந்தாய் வருக. திருவாயாரும் தீந்தமிழ் பாட திருமுகம் மாறும் தீம்பொழிலாக. ஈராறு கரங்களும் தீவினை நீக்க இருமனையோனே துணையுடன் வருக. இருமனையோனே துணையுடன் வருக. கூர்வேலாயுதம் குற்றம் களைக. தார்முடி கூந்தல் ஏற்றம் தருக. கூரிய கண்கள் கீழ்மை ஒழிக்க ஏறி நீ வருவாய் மயில் மேல் சிறக்க. ஏறி நீ வருவாய் மயில் மேல் சிறக்க.
பொன்மணி குசலம் பொலிவை தருக. பொன்முடி சிகரம் திருவை தருக. பொன்மலர் பாதம் பூமணம் கமழ பொன்னார் மேனி புண்ணியம் தருக. பொன்னார் மேனி புண்ணியம் தருக. கண்ணில் நின்ற கனகா வருக. கருத்தில் நின்ற கனியே வருக. கந்தா வருக காத்தருள் புரிக. கவிமழை பொழிய கருவாய் வருக. கவிமழை பொழிய கருவாய் வருக. அனலாய் நின்ற எழிலே வருக. தென்றலாய் நின்ற திருவே வருக. புனலாய் நின்ற புகழே வருக. மண்ணாய் மலர்ந்த முருகே வருக. மண்ணாய் மலர்ந்த முருகே வருக. விண்ணாய் விரிந்த வியப்பே வருக. என்னும் எழுத்தும் சொல்லே வருக. என்னின் மூச்சே உயிரே வருக. என்னுடல் போந்த இனிப்பே வருக. என்னுடல் போந்த இனிப்பே வருக. என்னின் குருதி குன்றே வருக. என் நலம் பேணும் எழிலே வருக. வெஞ்சமர் வென்ற வேலா வருக. கொஞ்சும் சலங்கை அணிந்தாய் வருக. கொஞ்சும் சலங்கை அணிந்தாய் வருக. பஞ்சின் மெல்லடி பகலனே வருக. துஞ்சா விளக்கே துணையே வருக. தஞ்சம் அடைந்தேன் தயையே வருக. நெஞ்சம் நெகிழ நிழலாய் வருக. நெஞ்சம் நெகிழ நிழலாய் வருக. ஐம்புலன் ஆசைகள் ஒழித்தே ஒடுங்க. நம்பும் பக்த நலனை பெருக்க. வம்புகள் வாதுகள் வெம்பி முடங்க. தும்பை மனத்து தூயனே வருக.
தும்பை மனத்து தூயனே வருக. பாதக செயல்கள் பதைத்தே ஓட வாத நோய்கள் வழியிடை ஓட காத தூரத்தே கண்ணேறு ஓட வேத நாயக விரைந்தே வருக. வேத நாயக விரைந்தே வருக. புண்ணிய தருமங்கள் பூத்து குலுங்க நன்மைகள் நிறைந்து நானிலம் செழிக்க பன்னிசை விரிந்து பாரெல்லாம் பெருக புன்னகை பூத்து புவியினில் வருக. புன்னகை பூத்து புவியினில் வருக. மானிட வாழ்க்கை மாண்புற வருக. ஊனிடம் உயிரை வைத்தாய் வருக. உள்ளொளி முத்தே மணியே வருக. கள்ளம் கபடம் கலைய வருக. கள்ளம் கபடம் கலைய வருக. உள்ளம் பெருக உவப்பே வருக. தொல்லை துடைக்கும் தேவே வருக. எல்லை இல்லா இறையே வருக. எல்லாம் கடந்த கடம்பா வருக. எல்லாம் கடந்த கடம்பா வருக. நான் எனதென்னும் ஆணவம் போக்க நானாய் நின்ற நிலையே வருக. வானாய் விரிந்த வடிவே வருக. தேனாய் இனிக்கும் தேனே வருக. தேனாய் இனிக்கும் தேனே வருக. அணிமையில் நடமிடும் வேலா வருக. பிணியினை போக்கிடும் பேரினை தருக. துணிவாய் எதிர்த்திடும் துணிவை தருக. வானாய் வழங்கிடும் வாய்ப்பை தருக. வானாய் வழங்கிடும் வாய்ப்பை தருக.
பன்னிரு கைகளும் அபயம் அளிக்க, பன்னிரு கண்களும் பாசம் பொழிக. இரு மூன்று முகங்களும் இன்பம் தருக. கூர்வேல் ஏந்திய குமரா வருக. கூர்வேல் ஏந்திய குமரா வருக. நாட்டில் வீட்டில் கயமைகள் அக அதிகம், பாட்டில் ஏட்டில் பாவங்கள் அதிகம். நாட்டில் வீட்டில் கயமைகள் அதிகம், பாட்டில் ஏட்டில் பாவங்கள் அதிகம். வாட்டி வதக்கிட வடிவேல் தாங்கி ஈட்டி முனையுடன் செவ்வேல் வருக. ஈட்டி முனையுடன் செவ்வேல் வருக. கள்ளம் கபடம் கணக்கில் இல்லை, கொள்ளை கொலைகள் எழுதிடில் தொல்லை. தொல்லை துயரங்கள் சொல்வதற்கில்லை. வள்ளி மணாலாய் முகிலாய் வருக. வள்ளி மணாலாய் முகிலாய் வருக. சுவாமிகள் பெயரில் சன்னதி அதிகம், சொகுசாய் வசதிகள் சுருக்கமாய் கேட்கும். தொகை தொகையாக பணத்தை அடுக்கும். தோகை மயிலோய் தொலைத்திட வருக. தோகை மயிலோய் தொலைத்திட வருக. ஆமாம் சாமிகள் அதிகம் பெருகி காம குரோத செயல்கள் புரிந்து தூபம் போட்டு தூய்மை கெடுத்து வாழும் காலம் வீழ்த்திட வருக. வாழும் காலம் வீழ்த்திட வருக. சாமிகள் நாட்டின் நடப்பில் புகுந்து சிவாய நமவென்று அபாயம் பரப்பி சவமாய் மனிதனை ஏய்த்து வாழும் சாப நிலை நீக்க சண்முக வருக. சாப நிலை நீக்க சண்முக வருக. சுதந்திர நாட்டினை சுரண்டி சுருட்டி கதர் ஆடையர் கொள்ளாய் போட்டு பதராய் பண்பை பாழாக்கும் ஆட்சியர் உரித்து உப்பிட ஓடினி வருக. உரித்து உப்பிட ஓடினி வருக. கடவுள் பெயரில் நாளும் சண்டை நடைப்பிணமாக நாட்டின் நிலைமை. கடையை விரித்தவர் இழந்தார் முதலை. சடையன் மகனே பாய்ந்திட வருக. சடையன் மகனே பாய்ந்திட வருக. காணா உலகில் கண்கள் இலாரும் கேட்கும் ஞான செவிகள் இலாரும் ஊனமுற்றே உயிர் பெற்றார்க்கும் ஊன்று கோலான உயிரே வருக. ஊன்று கோலான உயிரே வருக. தோகை மயிலோன் தூயனே வருக. தோகை மயிலோன் தூயனே வருக. தேவரை காத்த தெய்வமே வருக. அல்லல் நீக்கும் அன்பே வருக. அடைக்கலம் புகுந்தேன் அருளிட வருக. அடைக்கலம் புகுந்தேன் அருளிட வருக. விடையேறு பரமன் விருந்தே வருக. நடமயில் வள்ளி மணாலா வருக. வெற்றி கதிபதி வேலா வருக. குற்றம் போக்கும் கொழுந்தே வருக. குற்றம் போக்கும் கொழுந்தே வருக. ஆசையை காட்டி அறிவை கலக்கினாய். காசை காட்டி கணக்கை முடித்தாய். ஆசையும் காசையும் அடியேன் மறக்க மாசிலமணியே மனமே தருக. மாசிலமணியே மனமே தருக. போதும் போதும் பாவங்கள் போதும். போதும் போதும் பிணிகள் போதும். போதும் போதும் பிறவிகள் போதும். போதும் போதும் பயணம் போதும். போதும் போதும் பயணம் போதும்.
போதும் போதும் பாசமும் போதும், போதும் போதும் புனிதனே போதும். மோதும் மலைகள் முடித்திட வேண்டும், மோகன லீலைகள் நிறுத்திட வேண்டும், மோகன லீலைகள் நிறுத்திட வேண்டும். ஐம்புலன் ஆசைகள் அழித்திட வேண்டும், நம்பும் மனதை கொடுத்திட வேண்டும். நான் என்னும் ஆணவம் அடங்கிட வேண்டும், நல்லதே செய்து நலம் பெற வேண்டும், நல்லதே செய்து நலம் பெற வேண்டும். ஞானம் இல்லா மூடர் தமக்கும் வான கலைவல்ல அறிஞர் தமக்கும் அன்பு பெருக்கே அற்றவர் தமக்கும் அனைத்துமாய் விளங்கும் அண்ணலே வருக, அனைத்துமாய் விளங்கும் அண்ணலே வருக. பெண்ணின் பின்னால் அலைந்த பித்தருக்கும் தீண்டா பிணியால் துவண்ட தீயர்க்கும் மாண்புகள் இல்லா மடையர் தமக்கும் வான்புகழ் கொடுத்த வள்ளலே வருக, வான்புகழ் கொடுத்த வள்ளலே வருக. கல்வி அறிவில கடையர் தமக்கும் நல்வினை நாடா நீசர் தமக்கும் ஐம்புலனாசை அடங்காதார்க்கும் செம்மை புகுத்திய செந்திலே வருக, செம்மை புகுத்திய செந்திலே வருக. விதவிதமான நோய்கள் நொடிகள் விதவிதமான என்ன அலைகள் புதிது புதிதாக வந்தமை நாடாமல் காத்தருள் புரியும் காந்தமே வருக, காத்தருள் புரியும் காந்தமே வருக. என்ன தெளிவை எழுப்பிட வேண்டும், திண்ணம் உனது துணையே வேண்டும். மோட்ச பீடமே முடிவாய் வேண்டும், காட்சி அளித்தே காத்திட வருக, காட்சி அளித்தே காத்திட வருக.
எல்லாம் நீயே எதிலும் நீயே, எல்லை இல்லா விண்ணும் நீயே. பாசமும் நீயே பந்தமும் நீயே, வாசமும் நீயே வாஞ்சையும் நீயே. வாசமும் நீயே வாஞ்சையும் நீயே. அமுதமும் நஞ்சும் நீயே நீயே. அறமும் நீயே மரமும் நீயே. அருவமும் நீயே உருவமும் நீயே. பிறப்பும் நீயே இறப்பும் நீயே. பிறப்பும் நீயே இறப்பும் நீயே. பெற்றவன் நீயே உற்றவன் நீயே, கொற்றவன் நீயே குவலயம் நீயே. பொன்னும் நீயே மணியும் நீயே, எண்ணும் நீயே எழுத்தும் நீயே. எண்ணும் நீயே எழுத்தும் நீயே. கங்கையும் நீயே திங்களும் நீயே, காற்றும் நீயே கதிரும் நீயே. காலமும் நீயே ஞாலமும் நீயே, காவலும் நீயே காத்திருப்பாயே. காவலும் நீயே காத்திருப்பாயே. நாட்டின் நடப்பு நகைக்கும் செயலே, வீட்டின் நடப்பு வெம்பும் செயலே. என்றே ஆனால் இறையே வேண்டாம், எல்லாம் அறிந்தும் எதற்காய் தயக்கம். எல்லாம் அறிந்தும் எதற்காய் தயக்கம். ஏய்க்கும் செயல்கள் எங்கும் எதிலும், தாய்க்கும் பொய்கள் சொல்லும் உலகம். வாய்க்கு வந்ததே வேத விளக்கம், வேத திலகமே விழிக்க ஏன் மயக்கம். வேத திலகமே விழிக்க ஏன் மயக்கம். அன்பும் பண்பும் அகத்தில் மலர, உண்மை உழைப்பு உலகில் மிளிர. நோன்பு பூசைகள் நாளும் வளர, ஆன்ம நேயம் பூத்திட வருக.
ஆன்ம நேயம் பூத்திட வருக. புட்டியில் பிள்ளைகள் பெற்ற பின்னும் இதய அறுவைகள் இயங்கிய பின்னும் ஈர்ப்பு விசைகளை வென்ற பின்னும் ஈடில்லா தெய்வமே எதிலும் நீயே, ஈடில்லா தெய்வமே எதிலும் நீயே. சின்ன திரையில் உலகை காட்டி வண்ண காட்சியை நொடியில் காட்டி வானின் வனப்பை வகையாய் காட்டி விஞ்ஞானம் வளர்த்தாவிய பேவருக, விஞ்ஞானம் வளர்த்தாவிய பேவருக. எத்தனை சாதனை எம்மவர் செய்தும் எத்தனை உயர்வுகள் எம்மவர் பெற்றும் வருகின்ற வழியும் போகும் வழியும் அறிந்திட வைத்திட அண்ணலே வருக, அறிய வைத்திட அண்ணலே வருக. உருவ அமைப்பில் திருவே படைத்தோம், ஓவிய காட்சியில் ஒழுங்காய் வடித்தோம், காவிய பாட்டில் கருத்தாய் கணித்தோம், காணாது நீயோ கந்தா நின்றாய், காணாது நீயோ கந்தா நின்றாய். படைக்கும் பொருளே உமையே படைத்தோம், படையல் பலவும் கொடையாய் கொடுத்தோம், பணமும் பதவியும் உன்னால் பெற்றோம், பிணமாய் மாறி அனைத்தையும் இழந்தோம், பிணமாய் மாறி அனைத்தையும் இழந்தோம். இருக்கும் வரையில் எக்காலம் போட்டோம், இறைவன் நினைப்பு மறந்து பறந்தோம், எல்லாத எல்லாம் இருப்பதாய் சொன்னோம், இல்லாத எல்லாம் இருப்பதாய் சொன்னோம், எல்லாம் போன பின் இறைவா என்றோம், எல்லாம் போன பின் இறைவா என்றோம். பிணியும் மூப்பும் பிறவியில் வைத்தாய், பாவ புண்ணிய நெறிமுறை வகுத்தாய், இம்மை மறுமை இயக்கம் கொடுத்தாய், நம்பும் எம்மில் தெம்பாய் வருக, நம்பும் எம்மில் தெம்பாய் வருக. என்னில் நீயே எழிலோன் புகுந்து மண்ணில் மனிதர் மாண்புகள் பெறவே குமரன் புகழ் மாலை புனித நூலினை குமரா எழுதிட கருணை புரிந்தாய். குமரா எழுதிட கருணை புரிந்தாய். இஞ்சி மேட்டனை ரா பெருமாளை இரவும் பகலும் எந்த நேரத்திலும் கண்ணாய் காத்து கருத்தாயிருந்து புண்ணியன் காத்தா வீழ்ந்தேன் உன்னடி. புண்ணியன் காத்தா வீழ்ந்தேன் உன்னடி. ஒவ்வொரு எழுத்தும் உந்தன் எழுத்து, ஒவ்வொரு கருத்தும் உந்தன் கருத்து. ஒன்றும் அறியா சிறியேன் என்னில் ஒளியாய் நின்று எழுதியோன் வாழ்க. ஒளியாய் நின்று எழுதியோன் வாழ்க. குமரன் புகழ் மாலை காலை மாலை கருத்தில் வைத்து கனிவாய் பயின்று திருவாய் போற்றி தொழுவார் தமக்கு அருளே கிடைக்கும் அழகன் நாணை. அருளே கிடைக்கும் அழகன் நாணை. மனித வாழ்வின் மயக்கம் தெளிந்து பணமும் பதவியும் பாங்குடன் பெற்று குணத்துடன் செல்வம் குறைவின்றி நிறைந்து மன நிறைவுடனே மாண்புடன் வாழ்வார். மன நிறைவுடனே மாண்புடன் வாழ்வார். வருக வருக வளம் பல தருக. வருக வருக நலம் பல தருக. வருக வருக வியப்பை தருக. வருக வருக வனப்பே தருக. வருக வருக வனப்பே தருக.
முருகா வருக துணிவை தருக. முருகா வருக துணிவை தருக. முருகா வருக முதிர்வை தருக. முருகா வருக முதிர்வை தருக. முருகா வருக முழுமை தருக. முருகா வருக முழுமை தருக. முருகா வருக முக்தி தருக. முருகா வருக முக்தி தருக. முருகா வருக முக்தி தருக. ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ.